செய்யலாமா?
தெரியல.
செஞ்சு என்ன பண்ணலாம்
தெரியல.
தெரியல. ஆஹா, வேற லெவல் இல்லை. ஹோல்சேல் கடை இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கடையில் போய் டைரெக்டாக போய் நேரடி நேரடி இதாக வாங்கிட்டு வந்தோம்.
ஃப்ரெஷ்ஷு.
வாவ், தெரிகிறதா? காளான்லாம் அப்படியே ஒரு சைடு இருக்குது, சாப்பாடெல்லாம் அப்படியே ஒரு சைடு இருக்குது. மக்களே அருமையாக இருக்குதுங்க. இங்கே பாருங்க காளான் பீஸு. வணக்கம் மக்களே, welcome to K seven YouTube channel. Dhawan வணக்கம் சொல்லிடு மக்களுக்கு. ஓகே சூப்பர். மக்கள்ஸ் தம்பளைனு டைட்டில் பார்த்துருந்துருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்மியமான ஒரு கிளைமேட் நிலவுது. காலையிலேருந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை வர மாதிரி ஜம்முன்னு மேகமெல்லாம் கருக்கி நிற்கிது. வானிலை அறிக்கை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பதிமூணு பதினாலு பதினஞ்சு எல்லாமே கொஞ்சம் நல்லா மழை பெய்யும் அப்படிங்கிறாங்க. எங்கள் ஊருமே நல்லா மேகமூட்டமாக தான் இருக்குது, ஈரோடு மாவட்டம். சரிங்களா? சரி ஓகே, நீங்கள் தம்பளைன் டைட்டில் பார்த்துட்டு வந்த மாதிரி தான். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா காளான் பிரியாணி செய்ய போகிறோம். சரிங்களா? செய்யலாமா?
தெரியல.
செஞ்சு என்ன பண்ணலாம்
தெரியல.
தெரியல. செஞ்சு சாப்பிடலாமடா, செஞ்சு சாப்பிடலாம். நான் உங்கள் கேசவன், இவன் உங்கள் தவன். சரியா? முகுந்துன்னு வாயில் வருது தவன். சரி வாங்க ஆரம்பிக்கலாம். சாமி வீடியோ எடுக்கணும், அப்புறம் இறங்க மாட்டேன். சரி தூக்கி சாமி வீடியோ எடுக்கணும்டா.
சேர் எங்க போய் சேர்ல எடுத்து உட்காரு போ.
என்னாரம் தூக்கியே வச்சிருக்கோன்னு சொல்றானுங்க. என்னாரங்க தூக்கி வச்சிருக்கிறது? இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரொம்ப இந்த ரொம்ப செல்லமாயி போச்சு. தவன் ரொம்ப குறும்பாயிட்டான். தூக்கணுமா? தூக்கினாலும் வைந்தா தூக்கு. அம்மாட்ட அம்மா தூக்குவா. ம் போ.
ஏண்டா கீழே இறங்கினா மட்டும் உன்னை என்ன பண்ணுது?
சரி ஓகே மக்களே இங்கே வாருங்கள்.
உள்ள உட்காந்து
காளான் பிரியாணி செய்கிறதுக்கு தக்காளி ரெடி, அதுக்கப்புறம் கருவேப்பிலை ரெடி, வெங்காயம் ரெடி, அதுக்கப்புறம் மிளகாய் ரெடி. அப்படியே இங்கே வந்தீங்க அப்படின்னா பட்டை இருக்கல்ல, பட்டை சும்மா அரைச்சி வச்சுருக்க. பட்டை மட்டுமே எப்படி?
பட்டை, ஜீரகம், மிளகு,
ப பட்டை, ஜீரகம், மிளகு, அப்புறம்
உப்பு. அரைக்கலன்னு சொல்லி உப்பு போட்டிருக்கேன் லைட்டாக.
உப்பு.
ம்
பட்டை, ஜீரகம், மிளகு, அதுக்கப்புறம் லைட்டாக உப்பு. ஏன்னா அரைக்கிறதுக்காக கல் போட்டோம் அப்படின்னா அரையும். அப்புறம் அது போக உள்ள வந்து கல்லுப்பு இருக்குது, கொத்தமல்லி தழை இருக்குது, சுத்தமாக நாடிச்சு கடலெண்ணெய் இருக்குது, எலுமிச்சம்பழம் இருக்குது, ரோஸ் பூ இருக்குது. அதுக்கப்புறம் அது அவருக்கு பிரியாணி செலவு எல்லாமே இருக்குமல்ல, கடல் பாசி, பிரியாணி இலை, சோம்பு இருக்குது, கிராம்பு இருக்குது, அதுக்கப்புறம் லவங்கம் இருக்குது, பட்டை, அதுவோ கொஞ்சம் பட்டை, அதுவோ கொஞ்சம் பட்டை இருக்குது, உள்ள கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் பிரியாணி மசாலா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. காளான் பிரியாணி செய்கிறதுக்கு மெயின் நம்மளுக்கு என்ன வேணும் அப்படின்னா காளான் வேணும். இப்போ தான் போய் சிவகிரியில் போய் வாங்கிட்டு வந்து ஜம்முன்னு கழுவி வச்சுருக்கிறோம். இதை கழுவுற ப்ராசஸ் என்ன பல்லவி, எப்படி இதை கழுவணும்?
சுடு தண்ணி போட்டு கழுவணும்.
சுடு தண்ணி போட்டு நல்லா கழுவிட்டு மஞ்சள் தண்ணி போடணுமா?
ம் மஞ்சத்தூள் போட்டு சூடு பண்ணி அப்புறம் கழுவுனா நல்லா நீட்டாக இருக்கும்.
அது தேவையில்லையா? இப்போ மஞ்சள் தண்ணியில் உடனே கழுவி இப்போ நார்மல் தண்ணியில் கழுவிக்கலாம்.
ம்
கழுவிட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்ன பீஸாக, சரிங்களா, ஜம்முன்னு அரைச்சி வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அரிசி வந்து ஊற வச்சுருக்கோம். சரிங்களா? இங்கே உள்ள அரிசி தான் இருக்கிறது. ஓகே ரைட், ஓகே அப்படித்தான் பல்லவி ஆரம்பிச்சிடலாமா?
ம்
ஓகே காளான் பிரியாணி வாரு தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். எல்லாமே சொல்லியாச்சு. பல்லை வந்து ஒன்றே ஒன்று மறந்துட்டாப்புல, அது நமது சகஜம் தான் வள மறக்கிறது. உள்ளே வந்து பார்த்தீங்க அப்படின்னா தயிர் இருக்குது. மெயின் தயிர் ஊற்றணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஓகேங்களா? அரிசி வந்து கொஞ்சம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் வரும், அதுக்காக தான் தயிர் ஊற்றுறது, டேஸ்ட்டுக்காகவும். மஞ்சப்பொடி தேவையில்லையா? ஓகே ரைட்டு. சரி ஓகே மக்களே, சிலிண்டரை எடுத்து அடுப்பை வைச்சாச்சு. பற்ற வச்சிடலாமா? எண்ணெய் ஊற்றிடலாமா?
ம்.
ஊற்றலாம். சுத்தமான நாட்டு செக்கு கடலெண்ணெய், எங்கள் சொந்த காட்டு கடலெண்ணெய்ங்க.
போதுமா?
போதும் பல்லவி, ஏன் அதிகமெல்லாம் வேணாம்.
ம்.
நல்லா ஹீட்டான உடனே என்ன ஆயிடுச்சுன்னா எண்ணெய் ஊற்றினோடனே உங்களுக்கு கொதிநிலை ஆரம்பித்து விட்டது. அது பல்லவி ஃபஸ்ட் உடனே என்ன போடலாம்?
மிளகாய்.
பச்சை மிளகா போடலாமா?
ம்.
ம்
போட்டலாமா?
ம் முதல்ல ரெண்டு பச்சை மிளகா. பச்சை மிளகாலாம் அதிகமாக சேர்த்தக்கூடாதுங்க, அது வந்து ஒரு டேஸ்ட்டுக்காக சும்மா ஒரு ரெண்டே ரெண்டு. சரிங்களா? சூப்பர். பச்சை மிளகா நல்லா இதாயிருச்சு. பல்லவி அடுத்தது வெங்காயம் போடலாம்.
ம். வெங்காயம்.
அடுத்தது வெங்காயம் போட்டாச்சு. ஆ கருவேப்பிலையும் போட்டுடலாம் பல்லவி. அடுத்தது கருவேப்பிலைங்க. அருமையா அருமை. ஆஹா, நல்லா மணமாக இருக்குது. கடலெண்ணெய் அப்படிங்கிறதுனால நல்லா சூப்பராக மணமாக இருக்குதுங்க. விளையாடு விளையாடு. ஒயர் கட்டி வைக்கிறானா, அவன் பாட்டுக்கு எதாவது விளையாண்டுட்டு இருக்கிறான் குக்கர் மூடி வச்சு. பல்லவி அடுத்தது பிரியாணி செலவெல்லாம் போட்டுடலாமா?
ம். பிரியாணி செலவு.
அதை தூக்கி அப்படியே உள்ளே கொட்டு.
ம்.
மக்கள்ஸ் நான் சொன்னேன்ல, அதில் ஏலக்காய் ஒரு ரெண்டு இருக்குது, அதை சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன். சூப்பர். பிரியாணிக்கு வாசத்தையும் சுவையும் அதிகம் பண்ணக்கூடிய ஸ்பைசஸ்ங்க. ஸ்பைசஸ் தான் அது, அப்படி தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் அதுக்கு பேர். பிரியாணி செலவு அது எல்லாமே போட்டோம், நல்ல மனம்.
போட்டோன்னா மணம் பாரு.
அது எல்லாத்தையும் உள்ளே போட்டாச்சு. அப்பா, இந்த அடுப்பு கொஞ்சம் தீ வந்து கொஞ்சம் முள்ளத்தான் எரியும். சரிங்களா? அதனால் கொஞ்சம் சமையல் வந்து முள்ளத்தான் நடைபெறும். பொறுமையாக பாருங்கள்.
ம். அடுத்தது போட்டலாமா?
Okay super. பல்லவி அடுத்தது இஞ்சி பூண்டு போட்டுடலாமா?
ம். அடுத்து இஞ்சி பூண்டு பேஸ்ட். ம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க போடலாம்.
போட்டா?
ம் வாவ், அருமை அருமை. இஞ்சி பூண்டு போட்டாலும் ஒரு நல்ல மனம் தாங்க. எப்படி வந்து அந்த ஸ்பைசஸ் போடும்போது ஒரு நல்ல மனம் வந்துச்சு அப்படின்னு சொன்னானோ, அதே மாதிரி இந்த இஞ்சி பூண்டு போடும் போதும் நல்ல ஒரு நறுமணம் வீசுது. ஆஹா, வேற லெவல் இல்லை, செமையா இருக்குது.
ஆனால் என்ன இது போட்டோன்னா கிளறி விட்டுட்டே இருக்கணும், தீஞ்சு போயிடும் சீக்கிரம்.
ம் ம் அடி பிடிச்சிரும்.
ஆமாம்.
ம் அடுத்தது பட்டை போட்டுடலாமா?
இது தக்காளி போட்டுக்கிறது.
பட்டை போட்டுரு.
போட்டு போட்டுட்டா?
ஆ பட்டை போட்டுரு. அதுக்கப்புறம் தக்காளி. பட்டையும் மிளகும் போடு போடு.
சீரகம்.
ஜீரகம் ம் தேவையான அளவு போட்டுக்கோ.
ம். போட்டா?
வெல்லம் போட்டுடலாமா?
ம்.
சரி போட்டுரு.
நான் போட்டது அதுக்கு உப்பு தான் சேர்த்திருக்கோம்.
Okay okay.
Mixie அரைக்காது.
ஆஹா, இதை போட்டோன்னு இது ஒரு நல்ல தனி மனம் கொடுக்குற ஜீரகத்தோடைய மனம் நல்லா வீசுதுங்க. இதை உள்ளே போட்ட உடனே பரவாயில்லையே பல்லவி, நல்லா அருமையாக மெத்தடு. அடுத்தது தக்காளி போட்டுடலாமா?
ம், அவ்வளோதான்.
டக்குன்னு தக்காளி போடு, அடி பிடிக்குது. இப்போ என்ன பண்ணணும்னா டக்குன்னு தக்காளி போடுறோம். ஆ, நல்லா தக்காளியை போட்டு கிளறி விட்டு நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறோம் அப்படின்னா உப்பு போட்டுடலாம்.
ம்,
உப்பு எடுத்து போடு, கல் உப்பு. எதனால் கல் உப்பு போடுறோம் அப்படின்னா தக்காளி வந்து கொஞ்சம் விரைவாக வணங்கும், சரிங்களா? அது வணங்கும் மீன்ஸ் விரைவாக வேகும்.
கொஞ்சமாக போதும்.
ஆ போடு.
ஏன்னா அதிலே அரைச்சிருக்கோம்ல.
Okay okay. அதில் கொஞ்சம் உள்ளே போட்டு அரைச்சிருக்கோம்லங்க, மிளகுலையும் ஜீரகத்துலேயும் பட்டையிலையும்.
ம்
ஸோ அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிட்டு மறுபடியும் பார்த்துக்கிட்டு கூட போட்டுக்கலாம். பல்லவி ஓகே, தக்காளி வணங்கிருச்சு.
ம்
அடுத்து பல்லவி
அடுத்து ம்
பிரியாணி மசாலா போடலாமா? பிரியாணி மசாலா போடலாம், கொஞ்சம் போட்டு விடுங்க. இன்னும் கொஞ்சம் போடுங்க.
போதும்.
ம் போதும்.
அரைச்சதே போட்டிருக்கோம்ல.
ம் ஓகே. பிரியாணி மசாலா வந்து சும்மா ஒரு கொஞ்சமாங்க டேஸ்ட்டுக்காக, சும்மா அது ஒரு எக்ஸ்ட்ரா.
ஒரு வாசம்.
அதிகமாக போட்டோம்னாலும் சும்மா அந்த ஒரு பிரியாணி அந்த காரம் அது ஒரு காட்டாக இருக்கும். சாப்பிடும்போது வந்து அது எப்படி சொல்கிறது, சாப்பிடும் போதே அது தெரியும், அந்த ஒரு காட்டா ஒரு காரமாக தொண்டையில எரியிற மாதிரி ஒரு மாதிரி இருக்கும். அதனால் பிரியாணி மசாலா கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம நிறைய ஸ்பைசஸ் போட்டிருக்கோம், பட்டையெல்லாம் போட்டிருக்கோம். ஸோ அதனால் சரிங்களா? ஆ தயிர் ஊற்றி கொஞ்சம் அப்படியே ம்
அதுதான் நானும் நினச்சேன். தண்ணி ஊற்றுறதுக்கு எனக்கு தண்ணி வந்து இதில் கரெக்டாக தான் ஊற்றிட்டு வந்திருக்கேன்.
ம் ம்
ம்
சேர்த்து விடுங்க. தயிர் சேர்த்துருவோம் கையோட.
ம் போதுமா? ம் இன்னும் புளி போயிடுச்சு.
ஆ போதும் பல்லவி, ரொம்ப அதிகமாக வேணாம், ஏன்னா எலுமிச்சம்பழம் வேறு போடுவோம். கிளறி விடலாம். Super super. லைட்டாக கையை எடுத்துக்கோங்க. ஆ எலுமிச்சம்பழம் ஒரு அரை எலுமிச்சம்பழம் மட்டும் முழிச்சிக்கலாங்க, ஏன்னா ஆல்ரெடி தயிர் சேர்த்துருக்குறோம். ஆ புளிச்சுடுங்க பல்லவி. அவ்வளோதான் பல்லவி, பக்கா. ஒரு அரை எலுமிச்சம்பழம் புழிஞ்சாச்சுங்க மக்களே. சூப்பர். ஒரு கிளறு கிளறி விட்டுலாமா?
ஆ
ம் எலுமிச்சம்பழம் புழிஞ்சு விட்ட உடனே அப்படியே அந்த மசாலாவோடு சேர்ந்து அந்த எலுமிச்சம்பழம் ஸ்மெல்லும் சும்மா கம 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 கமன்னு இருக்குங்க.
ஸ்மெல்லு வரும்.
பக்கா. நம்பால் வெயிட்டிங்கில் இருக்கிறாரு, மரண வெயிட்டிங்கில்.
டேஸ்ட் பார்த்தாச்சு, டேஸ்ட் பார்த்தாச்சு.
ஆ பார்த்தாச்சா டேஸ்ட்டு?
அவ பார்த்துட்டியா?
அடுத்தது காளான் போட்டுடலாமா?
ம்
சூப்பர் மக்களே. அடுத்தது காளான் பிரியாணிக்கு காளானத்தான் போடணும், போடுங்க.
ம்
ஜம்முன்னு ஒரு ரெண்டு பாக்கெட் காளான், ஒரு பாக்கெட் வந்து ஐம்பது ரூபா, ரெண்டு பாக்கெட் நூறுரூபா வந்துச்சுங்க. எங்கள் ஊர் சிவகிரி பக்கத்தில் அம்மன் கோவில்.
ஃபோட்டோ எடுக்கணும், எடுத்துக்கோங்க.
ஃபோட்டோவா எடுத்தாச்சு பள்ளி.
ம்.
ஓகே, ரைட் கலர்லாம்.
ம்.
எங்கள் ஊர் சிவகிரிக்கு பக்கத்தில் அம்மன் கோவிலில் காளான் சேல் பண்ணுற கடையே இருக்குது. காளானுக்கு மட்டுமே ஹோல்சேல் கடை இருக்கும் பார்த்தீங்களா? அந்த கடையில் போய் டேரெக்டாக போய் நேரடி நேரடி இதாக வாங்கிட்டு வந்தோம்.
ஃப்ரெஷ்ஷாக இருந்தது.
அதனால் வந்து காளான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அடாடா அடாடா, எப்படி மக்களே, வேறு லெவலில் இல்லை. இது நான் இது இப்போ வரைக்கும் பார்த்தாலும் சும்மா தக்காளி குழம்பு மாதிரி இருந்துச்சு. இப்போ உள்ள காளானை ஆட் பண்ண உடனே இப்போ தான் காளான் பிரியாணி மாதிரியே இருக்குது.
One minute later.
Okay பல்லவி, காளான் ஓரளவுக்கு சும்மா ஒரு பத்து பத்து சதவீதத்துக்கு மேலே வணங்கியிருக்கோம். நெக்ஸ்ட் இப்போ என்ன பண்ணலாம், தண்ணி ஊற்றி அரிசி போட்டலாமா? ஓகே, அந்த வேலையை செஞ்சிடலாம். எல்லாமே அளந்து கொண்டாந்தாச்சா தண்ணி?
ம்.
ஓகே, அந்த குண்டாவில் வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வித்து தண்ணி, அரிசிக்கு ஏற்ற அளவு தண்ணியும் கரெக்டாக அளந்து கொண்டாந்துருக்கு கழிஞ்சதுக்கப்புறம்.
கழிஞ்சிட்டு. ம்.
ம் ஓகே, போட்டுடலாம், ஊற்றிடலாம். அரிசியை போட்டலாம், தண்ணியை ஊற்றிடலாம். ஏப்பா ஏப்பா ஆ ரைட், சூப்பர். என்னப்பா? ஆ நிறைய இருக்குது காளான், சாப்பிட்லாம். ஓகேவா? ஓகேங்க மக்களே, எல்லாம் உள்ளே ஓட்டாச்சு. உப்பு காரம் சரிங்களா, எல்லாமே பார்க்கலாம். ஏப்பா ஏப்பா உப்பு பார்க்கலாம்ப்பா.
இந்த
ம்
ம் அரிசி போட்டுக்கோங்க.
போடணும், உப்பு போடணும்.
போடணும்.
உப்பு எடுத்து சொல்கிறேன். அதில் இருக்கக்கூடிய அளவு பாதி போடு.
பாதியா?
ம் கொஞ்சமாக போடு, கையில் கட்டு. ஆ போட்டுரு, நல்லா புள்ள போட்டுரு. ஆ ஃபுல்லாக போட்டு கிளறி விடு. ஓகேங்க மக்களே, உப்பை போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி விட்டு கொத்தமல்லி தழை எடுத்து நாம் போடலாம். சும்மா அப்படியே வர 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 வரன்னு அழகா இந்த பல்லவி பக்கா. அவ்வளோதாங்க, மூடி வச்சிடலாங்க. ஒரே ஒரு கிளறு கிளறு, நல்லா கிளறு பல்லவி, கூட ஒரு நிமிஷம் கூட. ம் நல்லா அரிசி காளான் போட்ட இன்க்ரீடியன்ஸு, கொத்தமல்லி தழை, இப்போ போட்ட லாஸ்ட்டாக போட்ட உப்பு எல்லாமே ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு கிளறி விட்டுறலாம். சரிங்களா? அவ்வளோதாங்க, ஃபைனலாக விசிலையும் போட்டாச்சு. பலே பலே பலே, அடியில் தீ நல்லா எரிஞ்சிட்டு இருக்கு. அம்பிட்டு தான் மக்கள்ஸ். இதை மட்டும் கொஞ்சம் ஃபுல் வச்சு விட்டுலாம். வேலை முடிஞ்சுங்க. அப்புறம் சந்திக்கிறேன் உங்களை, சரியா மக்களே? வாங்க, ஆள் ஆளுக்கு ஒரு மொத்தம் சாணி எடுக்கலாம். அதுக்குள்ளே அவனுக்கு என்னாச்சு?
தூக்கணும்.
ரெண்டாவது விசில் வந்துருச்சுங்க.
ம்.
ஓகே, அவ்வளோதான். இன்னும் ரெண்டு மொத்தம் வரும், எடுத்து போட்டால் வேலை முடிஞ்சு. கொத்தா எடுத்து அதுக்குள்ளே போட்டுருச்சு.
Fifteen minutes later.
ஒரு எப்படி ஒரு கால் மணி நேரத்துக்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். விசில் வந்ததுக்கப்புறம் புடிஞ்சிருச்சு. அம்மா ஓப்பன் பண்ணலாம். வாவ், தெரிகிறதா? காளான்லாம் அப்படியே ஒரு சைடு இருக்குது, சாப்பாடெல்லாம் அப்படியே ஒரு சைடு இருக்குது. இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா இதை எடுத்து போட்டு கிளறணும். கிளறலாமாம்மா?
ம்.
ஓகே, கிளற குண்டா இருக்குது, எடுத்து கொட்டுங்க, போடுங்க. அவ்வளோதான். அப்படியே லைட்டாக தீஞ்சிருச்சு.
தீ கொஞ்சம் கம்மியாக வச்சுருக்கணும்.
கம்மி வச்சுருக்கோம் மத்தியே. சரி கிளறி விடுங்க, அது என்னத்தை பண்ணுது, நல்லா தான் இருக்கும். தீஞ்ச சாப்பாடு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த
என்னாச்சு?
விசில் வருதுல்ல, ரொம்ப நேரம் விடக்கூடாது, அமுத்தி விட்றணும்.
ம் ம் அமுத்தி விட்ருவோமா?
ம்.
ஓ சரி கிளறி விடுங்க, அதெல்லாம் ஒன்றும் பண்ணாது. தீஞ்ச சாப்பாடு அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குமா, நல்லா இருக்குமா? ஸ்மோக்கியாட்ட ஸ்மோக்கி ஃப்ளேவர்.
ம்.
அப்படியே கிளறி விடுமா நல்லா.
இரு இரு, அதை உடச்சி விட்டு தானே இது பண்ணணும்.
ம் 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 ஆஹா, நல்ல மணமாக கம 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 நல்ல மணமுங்க மக்களே.
ம்.
எங்கள் வீ எங்கள் காட்டு அரிசி, அதனால தான் வந்து கொஞ்சம் சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லைட்டாக குழஞ்ச மாதிரி இருக்கும். இதை நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற அரிசி, பொன்னி அரிசியெல்லாம் போட்டிருந்தா சும்மா அப்படியே உதிரி உதிரியாக பக்காவாக இருக்குது,
நல்லா இதுவும் பளபளன்னு தான் இருக்குது.
பளபளன்னு தான் இருக்குது.
ம்.
இருந்தாலும் கொஞ்சம் பெருசாக இருக்குது, முப்பத்தாறு டைப் இது. இதை பொன்னி அரிசியெல்லாம் வாங்கி யூஸ் பண்ணி பண்ணியிருந்தோம்னா நல்லா இதாக இருக்கும். பட் ஆனால் என்ன கொஞ்சம் அது சுகரு அதிகம், இது கொஞ்சம் சுகர் கம்மி. அப்படி தானுங்க ரெடி பண்ணியாச்சு. கம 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 கமன்னு சாப்பாடு ரெடி.
ம், அவ்வளோதான்.
தவன்குட்டி சாப்பிட்லாமா?
தட்டு ரெடி.
சாப்பிட்லாமா? தட்டு ரெடி.
ஆ, தட்டு ரெடி. கொடுத்துரு, ஆயிட்டு கொடு, ஆயிட்டு கொடு, ஆயிரத்தி தட்டு கொடுங்க.
கொடு. எப்படி இருக்குது?
செம்மையாக இருக்கு.
சூப்பராக இருக்குது.
நல்லா இருக்கா?
ம்.
எப்படிமா இருக்குது?
ம், நல்லா நல்லா இருக்குது.
நல்லா செஞ்சிருக்கிறாளா?
ம்.
ம் ஓகே. நம்மளால்
எப்படி இருக்கு காளான் சாப்பிடுது?
எப்படி சாமி இருக்குது? நல்லா இருக்குதா? ம் காளான் கொடுத்துருமா. அவங்க ஆயாட்டு காளான் வாங்குறது, வாங்கி வாங்கி சாப்பிட்றது. சாப் ஓகே மக்களே, பல்லவி நீங்கள் சாப்பிடுங்க. ம் ஓகேவா?
ம்.
ஓகே மக்களே, வாருங்கள் நம்ம சாப்பிட்லாம். இங்கே பாருங்க, காளான்லாம் சும்மா சூப்பர் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் சேர்த்து ஒரு பைட் எடுக்கலாம், மெத்து வெங்காயத்தோட.
வச்சுருவாங்க ஒன்று.
ஓகேவா? சாப்பிட்லாம் மக்கள்ஸ்.
வெங்காயம்.
ம் வேறு லெவல், செம்ம பக்கா மக்களே, அருமையாக இருக்குதுங்க. இங்க பாருங்க, காளான் பீஸு நெக்ஸ்ட் லெவல், அருமையாக இருக்குது. அந்த தயிர் பச்சடியோடு சேர்த்து சாப்பிடும்போது சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட்டு பைட்லேயே அந்த அரை பட்டை அரைச்சி போட்டோம்ல, அதனுடைய டேஸ்ட்டு, ஜீரகம் அரைச்சோம்ல, அந்த ஸ்பைசஸ்ஸு உண்மையிலுமே பக்கா. அந்த எலுமிச்சம்பழம் புழிஞ்சது, தயிர் உள்ளே ஊற்றுனது, இந்த தயிர் பச்சடியோட வச்சு சாப்பிட்றது, உள்ளே எத்தனை இன்க்ரீடியன்ஸ் போட்டு எல்லாமே சேர்ந்து ஒரு கலவையாக, அடாடாடாடா சொல்லவா வேணும். பக்காங்க மக்கள், அருமையாக இருக்குது. சரி ஓகே, நாங்கள் எல்லாம் ஜாலியாக சாப்பிட்றோம். அப்பா வரட்டும், அப்பாவுக்கும் போட்டு கொடுத்து அப்பாவையும் ஒரு ரிவ்யூ வாங்கி வீடியோ முடிச்சுக்கலாம். ஓகேங்களா? நாங்கள் ஜாலியாக சாப்பிட்றோம் மக்கள், ஜாலியாக பேசிக்கிட்டு. ஆக்சுவலாக பிரதாசுக்கு சிவன் கோயில் போயிட்டு வந்து அப்பா இப்போ தான் சாப்பிட்றாரு. அப்பா எப்படி இருக்குது?
பிரமாதமாக இருக்குது.
நல்லா இருக்குதா?
ம், அருமையாக இருக்குது.
செம்மையாக இருக்குதுல்ல உண்மையாலுமே? ம் சரி ஓகே.
கடையில் கூட இந்த மாதிரி செய்ய மாட்டாங்க.
ம் ம் ம்.
நல்லா இருக்கு, அருமையாக இருக்குது.